கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்கும்போது அப்போ மயில் வாகனம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கார்த்தி என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை இந்த கோயில் கும்பாபிஷேகம் நல்ல மாதிரி நடக்கணும், அதை தான் வந்து நான் நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, எல்லாம் நல்ல மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும், இல்லை அந்த காளிமால் சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது திட்டத்தை போட்டு கோவில் கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ மயில் வாகனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன கார்த்தி நீ வந்து அன்னைக்கே வந்து மாமா சாமி ஆடிக்கிட்டு வந்து அவர் குறி சொன்னார்ல, அந்த கோயில் கும்பாபிஷேகம் நல்ல மாதிரி நடக்கும்னு, அதனால நீ எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்க, அதனால ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்ல மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த நேரத்தில் பார்த்தோம்னா கார்த்திக்கு வந்து அவங்க காளிமால் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன கார்த்தி கோயில் கும்பாபிஷேகம்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருப்ப போலுக்கு அப்படிங்கவும், இப்போ உனக்கு என்ன வேணும், எதுக்காக அப்படி ஃபோன் பண்ணி தொல்லை கொடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, தொல்லை கொடுக்குறேன்னா இப்போ தானே நான் கொடுக்கவே ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும், என்ன உளறிட்டு இருக்கிற அப்படின்னு கார்த்தி கேட்கும் போது, ஆமாம் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கூடாமல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரிக்கு ரெண்டு பொருளை நான் கோயிலில் கொண்டு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கவும், ஆமாம் ரெண்டு பொருளை அங்கே கோயில் கும்பாபிஷேகத்தை நடக்க விடாமல் பண்ணுறதுக்காக இப்படி வச்சிருக்கிறேன், அதை நான் எடுக்கணும்னா நான் சொன்ன மாதிரிக்கு நீ செய்யணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத, 25 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் கோயில் கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்குது, இதை தடுத்து நிறுத்துறதுனால உனக்கு என்ன பலன் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன பலனா, என்னை வந்து ஊரை விட்டே தள்ளி வச்சார உங்க தாத்தாவும் பாட்டியும், அது எல்லாத்துக்கும் நான் திருப்பி கொடுக்க வேண்டாமா, எனக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது, அதை நான் பயன்படுத்திக்கிட வேண்டாமா அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு நான் சொல்றதை கேளு, உனக்கு என் மேலே தானே உனக்கு விரோதம் அப்படிங்கும்போது, உன் மேலே விரோதமா, உன் தாத்தாவும் பாட்டி இருக்கிறாங்களே அவங்க மேலதான், இது வந்து இப்போ நேற்றுக்கு நடந்த வந்து பகை கிடையாது, இது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பகையாகும், அது உச்சக்கட்டத்துல தான் இப்போ அடைஞ்சிருக்குது, அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, நடக்கவும் நான் விட மாட்டேன் அப்படிங்கவும், இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிக்கு நீ சாமி விஷயத்துல விளையாடிட்டு இருக்காத, நான் சொல்றது கேளு, அந்த பொருளை தயவு செய்து நீ எடுத்துரு அப்படிங்கும் போது உடனே காளிமால் சிரிச்சுக்கிட்டு உன்னால முடிஞ்சா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்திக் என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ மயில் வாகனம் அங்கே வராங்க. என்னாச்சு கார்த்தி அப்படிங்கும்போது, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு அப்படிங்கிறாங்க. என்ன கார்த்தி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த விடாமல் பண்றதுக்காக இந்த மாதிரிக்கு ரெண்டு பொருளை இந்த காளியம்மாள் கொண்டு வச்சிருக்கிற அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மயில் வாகனம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ கார்த்தி, நீ இப்போ தானே கொஞ்ச நேரம் முன்னாடி சந்தேகப்பட்ட, அது சரியா போச்சுது போலுக்க, இப்போ என்னப்பா பண்றதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க கார்த்தி பார்த்தோம்னா சரவணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. சரவணனும் வந்து கார்த்தி என்ன கார்த்தி இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த விடாம பண்றதுக்காக இந்த மாதிரிக்கு செஞ்சிருக்கிறாங்க, இப்போ எப்படியாவது வந்து அந்த பொருளை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நான் உடனே அங்கே கிளம்பி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து மயில் வாகனத்தில் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு பொருளை யார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து மயில் வாகனம் வந்து விசாரிச்சுட்டு அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு இந்த பொருளெல்லாம் வந்து சண்முகம் அப்படிங்கிறவர் தான் ஒருத்தன் கொடுத்துட்டு இருக்கிறான். அநேகமாக அந்த சண்முகத்திட்ட தான் அந்த பொருளை அவங்க வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்படியா அந்த சண்முகம் யாருன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியணும் அப்படிங்கும்போது சரி இதுவா நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சண்முகம் எங்கே இருக்கிறா எந்த வீடுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சண்முகத்தை வந்து விசாரித்து அவங்க இருக்கிற வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வீடு பூட்டிட்டு இருக்கவும் இப்போ பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட விசாரிக்கும் போது கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் சண்முகம் வந்திருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்தியும் மயில்வாகனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த சண்முகத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா அவன்கிட்ட தான் பொருளை வாங்கினாங்களா என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா சண்முகத்தை தேடிட்டு இருக்கிறாங்க. கார்த்தியும் மயில்வானமும் ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது சண்முகத்தை கண்டுபிடிச்சிருந்தாங்க. இவன் தான் சண்முகம் அப்படின்னு வந்து அவங்க மயில் வாகனத்திட்ட ஒருத்தர் சொல்லவும் உடனே வந்து சண்முகத்தை வந்து கார்த்தி பிடிச்சிருந்தாங்க. அதே நேரத்தில் அங்கே சரவணனும் வந்துருந்தாங்க. உடனே வந்து சண்முகத்திட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு பொருளை ஏதாவது நீங்கள் காளியம்மாள்கிட்ட கொடுத்தீங்களான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவர் பார்த்தோம்னா பயப்பட ஆரம்பிச்சிருந்தாரு. இங்கே பாருங்க, நீங்கள் உண்மையை சொல்லுங்க, ஏன்னா எங்கள் அவ்வளோ பேரையும் நம்ம காப்பாற்றணும், அந்த பொருளை வந்து இவங்க இங்கே தான் வச்சிருக்கிறாங்க கோயில் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. எனக்கு அப்பமே அவங்க மேலே சந்தேகம் வந்துச்சுது அப்படின்னு சொல்லவும் அப்போ நீங்கள் தான் கொடுத்தீங்களா, உங்ககிட்ட தான் வாங்கினாங்களா அப்படிங்கும்போது ஆமாங்கய்யா என்கிட்ட தான் வாங்கினாங்க அப்படின்னு சரவணங்கிட்ட சொல்லவும் உடனே சரவணன் வந்து சண்முகத்தை அடிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, ஐயோ என்னை அடிச்சிடாதீங்கய்யா, அவங்க என்ன சொல்லி வாங்கினாங்கன்னா இந்த மாதிரிக்கு கிணறு தோண்ட போகிறோம், அங்கே வந்து ஒரே பாறாங்கல்லாம் இருக்குது, அதுக்காக தான் அந்த பொருள் வேணும்னு சொன்னாங்க. நான் அப்போ கூட நீங்கள் வந்து சொல்லுங்கள் நானே வந்து வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க அதெல்லாம் வேண்டாம் என்கிட்டே கொடுத்துரு நானே வச்சுக்கிடுதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வலுக்கட்டாயமாக அவங்க வாங்கினாங்க. நானும் வந்து அவங்க மேலே இருந்த நம்பிக்கையில் கொடுத்துட்டு வந்துட்டு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இப்போ சரவணனும் கார்த்தியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏதாவது டைம் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணினீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் இன்னைக்கு நான் அதாவது 9:50க்குன்னு சொல்லிக்கிட்டு டைமை நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மணியை பார்க்குறாங்க, மணி 9:30 ஆகி போச்சுது. ஐயோ இன்னும் 20 நிமிஷம் தானே இருக்குது அப்படின்னு மயில் வாங்கணும் சொல்லிட்டு இருக்கவும் அந்த பொருளை அதுக்குள்ளே நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுவீங்களா அப்படிங்கும்போது ஆமாம் நீ வந்து பொருளை மட்டும் நீ கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க, நான் அதை ஸ்டாப் பண்ணிடுறது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி வந்து பார்த்தோம்னா சரவணங்கிட்ட சொல்கிறாங்க, எப்படி இந்த பொருளை நம்ம கண்டுபிடிச்சி தீரணும், எதில் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கவும் அதே மாதிரிக்கு சரவணனும் வந்து தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சண்முகம் வந்து அவங்க கார்த்திகிட்ட சொல்றாங்க, அவங்க இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் எவ்வளவு எடுத்து சொன்னேன், ஆனால் நான் சொல்றதை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கவும் அப்போ கார்த்திக்கு டவுட் வருது. அநேகமாக வந்து மாமா பக்கத்துல தான் ஏதாவது வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராஜராஜன் பக்கத்துல வராங்க. அப்போ அவங்க தட்டில் எல்லாத்துலேயும் வந்து மாலையா இருக்கவும் அப்போ அவனுக்கு கார்த்திக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. ஒவ்வொரு மாலையாக அவங்க செக் பண்றாங்க. செக் பண்ணும்போது ஒரு மாலையில அவங்க இருக்கிறத கண்டுபிடிச்சிருந்தாங்க. கார்த்தி உடனே சண்முகத்தை கூப்பிடவும் சண்முகமும் வந்து அந்த டைமை வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அப்போ மயில்வாங்கன்னு சொல்றாங்க, நல்ல வேளை கார்த்தி நீ எப்படியோ வந்து செம யோசிதரமாக வந்து நீ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ அடுத்து இன்னொரு பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் ஒரு பேக்கில் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அது எந்த பேக்காக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு உடனே கார்த்தி வந்து அவங்க தேடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பேக்கை வந்து சண்முகம் பார்த்துருந்தாங்க. இது என்னுடைய பேக்கு தான், இதில் தான் நான் வச்சு கொடுத்தேன் அப்படிங்கவும் உடனே அந்த பேக்குக்குள்ளே பார்க்குறாங்க. அதே மாதிரி அந்த பொருள் இருக்கவும் அப்போ உடனே கார்த்தி வந்து அந்த பொருளை எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரிக்கு சண்முகம் அதையும் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. நல்ல வேலையாக எல்லாம் நல்லபடிக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ காளிமால் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவ்வளோதான் டமான்னு வெடிக்க போகுது அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன எங்களை பயமுறுத்திட்டு இருக்கிறியா, அந்த பொருளெல்லாம் எடுத்தாச்சுது, சண்முகம் அது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி நிறுத்திட்டான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே காளியம்மாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே மயில் வாகனம் ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு செஞ்சிருப்ப, சண்முகத்தை வச்சு நாங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சுது, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபோனை வச்சிடவும் அடுத்தது பார்த்தோம்னா இவங்க இதுலேருந்து மீண்டுட்டாங்களா, இப்போ அடுத்தது என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேவதியை அவங்க தூக்கியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதியை காணல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து ரேவதி எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து கௌசல்யா ஐபிஎஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து அவங்களும் வந்து ரேவதி இருக்கிற இடத்த அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் வெளுத்து வாங்கி அவங்க ரேவதியும் அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ வந்து கார்த்தி ரொம்பவே நன்றி சொல்லவும் உடனே கௌசல்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ராஜா சேதுபதி பரமேஸ்வர பாட்டியோட பேரனாக்கும், உண்மையில சொல்லப்போனால் அவங்க தான் என்னை படிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு நான் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறேன்னா அதுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு கௌசல்யா வந்து சொல்லிட்டு இருக்கவும் கார்த்தியும் ரேவதி அவங்களுக்கு ரொம்பவே thanks சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோயில் கும்பாபிஷேகம் எல்லாமே நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சிருது. அப்போ வந்து கார்த்தி வந்து பாட்டி, ராஜராஜன், மயில் வாகனம், ரேவதி எல்லாருமே இருக்கவும் இப்போ நான் வந்து அவங்கக்கிட்ட போய் உண்மையை சொல்ல போகிறேன் அத்தைக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சாமுண்டீஸ்வரி கார்த்தியை வந்து தேடுறாங்க. ஏன்னா கார்த்தி வந்து கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே தான் யாருங்கிறத, அதாவது பாட்டியோட பேரன் யாருங்கிறத உண்மையை சொல்கிறதா சொல்லியிருக்காருல அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணவும் உடனே வந்து நான் அங்கே தான் அத்தை வந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உங்களை தான் மாப்பிள்ளை நான் வந்து தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சந்திரகலா அங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் உண்மையை போட்டு உடைக்க போகிறான், அவ்வளோதான், இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்தா என்ன, ஆனால் இவன் உண்மையை சொல்லும் போதே இந்த குடும்பமே ரெண்டாக பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் கார்த்தி அவங்க வந்துருந்தாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா எல்லாருமே வந்துடவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லுங்க மாப்பிள்ள, கோயில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா யார் அந்த கிழவியோட பேரங்கிறத சொல்கிற நீங்களா, இப்போ உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே கார்த்தியை அவங்க எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ரேவதி, ராஜராஜன், அவங்க மயில் வாகனம், பாட்டி எல்லாருமே வந்து என்ன நடக்க போதோ தெரியலேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க கொஞ்சம் பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. பரமேஸ்வரோட பாட்டி பேரனும் ராஜா சேதுபதி தாத்தாவோட பேரனும் வேற யாரும் கிடையாது, நான் தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே வந்து அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே தீபாவதி அங்கே வந்துருந்தாங்க. தீபாவதியை பார்த்ததுமே உடனே சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் நீங்களே ஏதாவது சொல்லுங்க, என் மாப்பிள்ளை தான் வந்து அந்த கிழவியோட பேரன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே தீபாவதியும் சொல்றாங்க, ஆமாம் மேடம் அவர் சொல்றது எல்லாமே உண்மைதான், நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக தான் அவர் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அதாவது குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்காகவும் கோயில் கும்பாபிஷேகத்தை நடக்கிறதுக்காகவும் தான் இப்படிலாம் வந்து அவர் வேஷம் போட்டு நடிச்சிட்டு இருக்காங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும், அதை தடைப்பட்டுறக்கூடாது என்னால் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எதுவும் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இவர் எப்போனாலும் உங்ககிட்ட உண்மையை சொல்லுவாருன்னு அப்படின்னு எனக்கு தெரியும், அதனால தான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி ஆவேசத்தோடு அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எப்படியும் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரிய வரும்போது கார்த்தியை தன்னுடைய மாப்பிள்ளையா அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா இல்லைன்னா ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அடுத்ததாக என்ன பண்ணாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி கண்டிப்பாக வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதிலை தான் அவங்க சொல்ல போகிறாங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.